அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் நிலவட்டுமாக என துஆ செய்தவர்களாக துவக்குகின்றேன். அருமையானவர்களே, அல்லாஹ் குர்ஆனில் மிக ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு திருவசனத்தை நமக்கு சொல்லித் தருகின்றார். அந்த திருவசனத்தை ஒவ்வொரு ஹுத்பாக்களிலும் நாம் கேட்டு வருகின்றோம். திருமண ஹுத்பா, ஜும்ஆ ஹுத்பா போன்ற பல ஹுத்பாக்களில் நாம் அந்த திருவசனத்தை கேட்டுவிட்டு நகர்ந்து வருகின்றோம். ஆனால் அதை மிக ஆழமாக சிந்திக்க வேண்டிய, நாம் மிக ஆழமாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு திருமறை வசனம். அதுல அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ், ஓ ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஹக்க துகாத்தி, அல்லாஹ் எப்படி அஞ்சணுமோ அப்படி அஞ்சுங்கள். அடுத்து சொல்லுவான், வலா தமுதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம் அல்லாமல் மரணமாகிவிடக் கூடாது. இது ஒரு சாதாரணமான வசனமாக கடந்து விடுகின்றோம். அருமையானவர்களே, இஸ்லாம் ஒரு மாபெரும் செல்வம், இஸ்லாம் மாபெரும் சொத்து, இஸ்லாம் மாபெரும் சமூகத்துக்குரிய விடயம் என நாங்கள் வழங்க கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாம் அல்லாஹ்வுக்கு வழங்கியிருக்கக்கூடிய விலை மதிக்க முடியாத சொத்து. இந்த சொத்தை நாம் இழந்துவிடக் கூடாது. இது என்னால் அறிந்தோ அறியாமலோ யாராலோ எதாலோ இது பறிக்கப்பட்டு விடாத அளவுக்கு பாதுகாக்க வேண்டும் என்பது அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய வசனத்தை சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல்வேறு துஆக்களை சமுதாயத்துக்கு சொல்லி இருக்கிறாங்க. பல்வேறு துஆக்களை பெருமானார் கற்று தந்திருக்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி துஆ செய்வார்கள்? அல்லாஹும்ம அஹ்யினி முஸ்லிமா வ அமித்னி முஸ்லிமா. யா அல்லாஹ், என்னை முஸ்லிமாக வாழ வைப்பாயாக, என்னை முஸ்லிமாக மரணிக்கச் செய்வாயாக. வ அல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன், நல்லோர்களை சேர்க்கச் செய்வாயாக, நல்லோர்களோடு என்னை சேர்த்து விடுவாயாக. கைர கஸாயா வலா முபத்திலீன், எந்த விதமான நஷ்டமும் எந்த விதமான கேவலமும் இல்லாமல், எந்த விதமான மாற்றத்தையும் மார்க்கத்தில் நான் ஏற்படுத்தி விடாமல் என்னை நீ மரணிக்கச் செய்வாயாக என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ.
இந்த துஆவில் பெருமானார் என்ன சொல்கிறார்கள்? அல்லாஹ் என்னை முஸ்லீமாக வாழ வைப்பாயாக. வாழ்க்கை பல விதத்திலே மக்களுக்கு போய்க் கொண்டிருக்கும். எனக்கு காசை தருவாயாக, பணத்தை தருவாயாக, உலகத்தின் ஆட்சி அதிகாரத்தை தருவாயாக, அழகை தருவாயாக, பல்வேறு மக்களை ஆட்டி படைக்கக்கூடிய ஆளுமையை தருவாயாக என்று மக்களுடைய மனங்கள் கற்பனையிலே போய்க் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பெருமானாருடைய இந்த பிரார்த்தனை மிக ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒன்று. பெருமானார் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் என்னை முஸ்லீமாக வாழ வைப்பாயாக. ஒருவர் இந்த உலகத்திலே இஸ்லாமாக வாழ்வது சிறப்புக்குரியது, முஸ்லிம் என்ற பெயரோடு வாழ்வது பெருமைக்குரியது என்பது நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து கேட்கக்கூடிய துஆவை பாருங்கள். வ அமித்னி முஸ்லிமா, அல்லாஹ் என்னை முஸ்லிமாக மரணிக்கச் செய்வாயாக. என்னுடைய மரணம் இஸ்லாமிய கோலத்தில், இஸ்லாமிய நிலைப்பாட்டில், இஸ்லாமிய கலாச்சாரத்தை சார்ந்த நிலையில், இஸ்லாமிய கடமைகளை உள்வாங்கிய நிலையில் எனக்கு மரணம் வர வேண்டும் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை என்பதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமானாருடைய மனைவி உடைய வீட்டில் இருக்கிறார்கள். உம்மு அவர்களுடைய வீட்டில் இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான துஆவை செய்கிறார்கள். என்ன துஆ? யா அல்லாஹ், அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் தப்பித் கல்பி அலா தீனிக். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துஆ. இந்த துஆவுல என்ன சொல்கிறார்கள்? யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, இதயங்களை புரட்டக்கூடியவனே, தப்பித் கல்பி அலா தீனிக், என் இதயத்தை உன் மார்க்கத்தில் சிறப்படுத்துவாயாக. என் இதயத்தில் இருக்கக்கூடிய ஓட்டங்கள் உன் மார்க்கத்தோடு சார்ந்து இருக்க வேண்டும் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். பக்கத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி பெருமானாரை பார்த்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, யா முகல்லிபல் குலூப் தப்பித் கல்பி அலா தீனிக், இதயங்களை புரட்டக்கூடியவனை மார்க்கத்தில் என் இதயத்தை சிறப்படுத்தி வைப்பாயாக என்று நீங்கள் கேட்கிறீர்களே, இந்த துஆவுடைய யதார்த்தம் என்ன? இந்த பிரார்த்தனையுடைய உள்ரங்க கருத்து என்ன என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதிலை நாங்கள் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கல்புல் அப்த், ஒரு மூமினுடைய, ஒரு அடியானுடைய இதயம் பைன அஸாபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே தான் அடியானுடைய இதயம் இருக்கிறது. அல்லாஹ் அந்த அடியானுடைய இதயத்தை நிமிடத்தில் புரட்டி விடலாம். ஒரு கன வினாடியில், ஒரு கன நிமிடத்தில் அல்லாஹ் அடியானுடைய இதயத்தை புரட்டலாம். அல்லாஹ் என்றைக்கு இஸ்லாத்தின் ஜோதியை, ஈமான் என்ற பிரகாசத்தை, அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லக்கூடிய ஏகத்துவ உலகத்திற்குரிய பாக்கியத்தை தந்தவன் அவன், அந்த பிச்சையை போட்டவன் அவன், அல்லாஹ் என்று சொல்வதற்கு தேர்ந்தெடுத்தவன் அவன். அவன் நாடினால் என் இதயத்தை நிமிடத்தில் புரட்டி விடலாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவியிடத்தில் சொன்ன விஷயத்தை இன்றைக்கு நாங்கள் எல்லாம் மிக ஆழமாக யோசிக்க கடமைப்பட்டிருக்கும். அருமையானவர்களே, இஸ்லாம் தடுத்து பெருமிதம் வேண்டும், இஸ்லாத்தை பாதுகாக்க முயற்சி செய்ய வேண்டும், இஸ்லாத்தை பரப்புவதில் இன்பம் காண வேண்டும். இமாமுல் அஸம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 4 இமாம்களில் வருவாங்க. அவங்க சொல்லுவாங்க, உங்களுடைய இஸ்லாத்தை கொண்டு பெருமிதம் அடையுங்கள். அல்லாஹ் உங்களை முஸ்லிம்களாக ஆக்கி வச்சிருக்கிறார். தாழ்வு மனப்பான்மை வேண்டாம். உலகத்தில் இஸ்லாத்தை விட்டால் நிம்மதியாக வாழலாம், இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு விட்டால் ஜெகஜோதியாக வாழலாம். மார்க்கம் எனக்கு பல தடைகளை போடுகின்றது என்று யாருக்கும் தாழ்வு மனப்பான்மை வந்துவிட வேண்டாம். அல்லாஹ் எனக்கு இஸ்லாம் என்ற சொத்தை, இஸ்லாம் என்ற செல்வத்தை, மகத்தான செல்வத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறார் என்று ஒவ்வொரு முஸ்லிமும் மனதால் பெருமிதம் கொண்டு இதயத்துக்குள் பூரிப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த பூரிப்பு ஒரு மனிதனுக்கு வந்தால் அவன் இஸ்லாத்தை அல்லாஹ் கொடுத்ததற்கு அவனை நன்றி செலுத்துவான், அல்லாஹ்வை தினமும் பாராட்டுவான், அல்லாஹ்வை தினமும் மெச்சி புகழ்வான். அல்லாஹ், நீ எனக்கு இஸ்லாத்தை தந்தாய், என்னை முஸ்லிமாக ஆக்கி இருக்கிறாய், உனக்கே கோடான கோடி நன்மை நன்றி என்று அடியான் அல்லாஹுவை புகழ்வான். இப்படி யார் புகழ்கிறாரோ அவருடைய இந்த புகழ்ச்சியின் பரக்கத்தால் அல்லாஹ் அவருடைய இஸ்லாத்தை பாதுகாப்பான், அவருடைய இதயத்திலிருந்து இஸ்லாத்தை கலட்டி விட மாட்டான். இதற்கு மாற்றமாக யார் இஸ்லாம் என்பதை கசப்பாக கருதி கொள்வார்களோ, மார்க்க கோணத்தில் வாழ்வது சிரமமாக இருக்கிறது, வட்டியை விட வேண்டி இருக்கிறது, தாடி வைக்க வேண்டியிருக்கிறது, தில்லுமுள் செய்ய முடியவில்லை, பொய் பேச முடியவில்லை, அடுத்தவருடைய சொத்தை சூறையாட முடியவில்லை, இதெல்லாம் எனக்கு மார்க்கம் போதும் தடை என்று மார்க்கத்துடைய சட்டத்திட்டங்களை யார் கசப்பாக நினைப்பார்களோ, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்களுடைய இஸ்லாம் எந்த வினாடியும் கலட்டப்படலாம், இஸ்லாம் இல்லாமல் அவர்கள் மூத்தாகுவார் என்ற அச்ச சூழலை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதாக இமாமுல் அஸம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வதை பார்க்கலாம். இன்னும் அவர்கள் சொல்வார்கள், வயதுகள் கடக்க கடக்க 15 வயது, 20 வயது, 50 65 வயதை தொட்டு விட்டேன், 62 வயதை வந்து விட்டேன், நபித்துவ வயதை கடந்து வந்து விட்டேன், இன்னும் என் வாழ்வில் இஸ்லாமிய மாற்றங்கள் இல்லை, இன்னும் என் வாழ்வில் இஸ்லாமிய கடமைகளில் பிடிப்பு இல்லை. உலக மோகம் அதிகமாகின்றது, காசுகள் பணங்கள் உடல் அலங்காரங்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. ஆனால் மார்க்க கடமைகளை பின்பற்றுவதில் அவர்களுக்கு ஆர்வம் இல்லை, சுன்னத்துடைய வாழ்க்கைகளை கொண்டு வருவதில் அவர்களுக்கு துடிப்பு இல்லை என்று சொன்னால், காலங்கள் போக போக மார்க்கப்பட்டும் மார்க்க சாயலும் ஒரு மனிதனுக்கு கிடைக்காவிட்டால் அபாயம் இருக்கிறது, அபாயம் இருக்கிறது. அவருடைய உள்ளத்திலிருந்து இஸ்லாம் கலட்டப்படலாம், மிக விரைவில் அவர் இஸ்லாத்தை விட்டு தூரமாக்கப்படுவார் என்பதை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக இமாம் அஸம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள். இன்னும் சொல்வார்கள், அடியார்களுக்கு அநீதம் செய்து யார் பழகி விடுவார்களோ, எல்லாத்திலும் அநியாயம், அண்ணன் தம்பிக்கு அநியாயம் செய்கின்றான், நான் கணவன் என்ற ஒரு மிதப்பிலே மனைவியை அடிமை சிக்கலத்தில் கீழே போட்டு அவளை வீட்டு வேலைக்காரி பெண்ணாக அவளுக்கு அடிப்படை உரிமைகளை கொடுக்காமல் மனைவிக்கு அநியாயம் செய்யக்கூடிய கணவன், பிள்ளைக்கு அநியாயம் செய்யக்கூடிய கணவன், சமுதாய சொத்தில் விளையாடி அநியாயம் செய்யக்கூடிய ஒரு தலைவன், ஒரு இளைஞர் சமுதாயத்தை படை திரட்டிக் கொண்டு அதை யாருக்கோ அடகு வைத்துவிட்டு அநியாயம் செய்யக்கூடிய சமுதாயத்தின் தலைவன், இது போன்று யாரெல்லாம் அடியார்களுக்கு மத்தியிலே அநியாயம் செய்வதை அதிகமாக்கிக் கொள்வார்களோ, தன் வாழ்வை மாற்றாமல் இருப்பார்களோ, இவர்களுக்கும் இஸ்லாம் பறிக்கப்படும், இவர்களும் இஸ்லாம் உள்ளத்திலே கலக்கப்படும் என்ற அச்சமற்று இருக்க வேண்டாம் என்பதாக இமாம் அஸம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வதை நாங்கள் கவனித்து பார்க்கிறோம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தந்த இஸ்லாத்துக்கு நன்றி செலுத்தி பழகுங்கள். வயதுகள் போக போக அல்லாஹ்வின் மார்க்கத்தின் பக்கம் திரும்புங்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி பிடிப்பதில் இன்பத்தை உண்டாக்கிக் கொள்ளுங்கள். அடியார்களுக்கு மத்தியிலே செய்து வந்த அநியாயத்தை நினைத்து வருந்தி அந்த அடியார்களிடத்திலே பாவ மன்னிப்புகளுக்குரிய வழிகளை தேடிக்கொண்டு அல்லாஹ்வை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தால் நல்ல மௌத்தை நமக்கு தருவான் என்பதாக இமாம் அஸம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லிக் கொடுப்பதை பார்க்கிறோம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, காலம் அப்படிப்பட்ட காலத்தில் வாழ்கிறோம். இஸ்லாம் நமக்கு நேர்மையை சொல்லித் தருகிறது. நாங்கள் நேர்மையாக வாழ்வோம். நேர்மையின் முடிவு நன்றாகவே அமையும். நேர்மையின் முடிவு நன்றாகவே அமையும். அருமையானவர்களே, எங்களுக்கு முடிவு இந்த உலகத்திலே இல்லை. முடிவு நாளைய மறுமையில்தான் நாங்கள் தொழுவதற்குரிய கூலி, நாங்கள் வணக்கம் செய்வதற்குரிய கூலி, நாங்கள் நேர்மையாக நடந்ததற்குரிய கூலி, நாங்கள் சமுதாயத்தில் பங்காற்றியதற்குரிய கூலி, அனைத்து கூலியையும் நாளைய மறுமையிலே வாங்கத்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த உலகத்திலே எங்களுக்கு கூலி கிடைக்கவில்லை என்று யாரும் குறுகிய மனப்பான்மையில் இஸ்லாமிய சட்டத்தின் மீது நம்பிக்கை இழந்து பெருமானாருடைய போதன் மீது அவநம்பிக்கைக்கு வந்து விடாதீர்கள். அருமையானவர்களே, நாங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறோம், எங்களுக்கு சாதகமான சூழல் உருவாக வேண்டும், எங்களுக்கு சாதகமான ஆட்சி உருவாகும் என்று தொடர்ந்து துஆ செய்தோம். பீகாருடைய தேர்தல் முடிவு இன்றைக்கு வந்திருக்கிறது. சோர்வு போக வேண்டாம், அயர்ந்து போக வேண்டாம். அல்லாஹ் மீது நம்பிக்கை வைங்கள். அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான். இந்த உலகம் என்பது நிச்சயமல்ல. இந்த உலகத்தில் அயோக்கியர்களால் நாங்கள் அடக்கப்பட்டார்களும், இந்த உலகத்தில் வம்பர்களால் நாங்கள் கடும் நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டாலும், பாசிசம் மிகைத்தாலும் மிகைக்கட்டும், ஆனால் வெற்றி நாளை ஆசீராகும், எங்களுக்கு சொர்க்கம் உண்டு என்ற ஒரு நம்பிக்கையோடு நிம்மதியாக வாழுங்கள். பீகாருடைய இந்த தேர்தல் நமக்கு இதை சுட்டி காண்டிருக்கிறது. எஸ்ஐஆர் எப்படிப்பட்ட நிலைப்பாடு, அத்தனை பேரும் போராடிக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தினுடைய அரசை எதிர்த்துக் கொண்டிருக்கிறது, தமிழக அரசை எதிர்த்து வழக்கு போட்டுக் கொண்டிருக்கிறது. அவன் நினைத்ததை செய்து கொண்டிருப்பான் மேலுள்ளவன். ஆனால் அத்தனை பேரும் படைத்து வெறிவாதிக்கத்தில் எல்லாத்திலும் இருக்கின்றான். என்ன நடந்தது உலகத்திலே? எந்த அமெரிக்காவிலே இஸ்லாம் என்று சொன்னால் கசப்பாக சொல்லப்பட்டதோ அந்த அமெரிக்காவிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் சொல்லக்கூடியவர் கவர்னராக ஆகிவிட்டாரா இல்லையா? அல்லாஹ் நிலைகளை மாற்றுவான், அல்லாஹ் நிலைகளை மாற்றுவான். நீங்கள் நினைப்பது ஒன்று கசப்பாக இருக்கலாம், ஆனால் அது அல்லாஹ்விடத்தில் அது இன்பமாக ஆகும். ஒன்றை நீங்கள் கசப்பாக நினைப்பீர்கள், அது உங்களுக்கு சாதகமாக மாறும். ஒன்றை சாதகமாக நினைப்பீர்கள், அது உங்களுக்கு கசப்பாக மாறும் என்பது திருமறை வசனம். அது இன்றைக்கு ஹயாத்தாகிக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவோட நிகழ்ச்சியை பார்க்கிறோம். ஆனால் ஒரு விலையுயர்ந்த வெற்றி அங்கே கிடைத்திருக்கிறது. பீகாரிலே ஒரு பயங்கரமான தோல்வி நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்பதற்காக யாரும் மனம் சோர்ந்து போகாதீர்கள். அல்லாஹ் இருக்கிறார். அல்லாஹ்வுடைய இஸ்லாத்தின் பெருமிதம் கொள்வோம். எந்த சூழல் வந்தாலும் சரி, எங்களுக்கு SIR தந்து அது CAA NRC உடைய ஒரு நிதர்சன வினோட்டமாக இருந்தாலும் சரி, வரட்டும், எதிர்கொள்வோம். இந்த எங்கள் நாடு, இந்த நாட்டில் வாழ்வோம், இந்த நாட்டில் சாகுவோம், இஸ்லாத்தை எவனுக்கும் விடமாட்டோம் என்ற உறுதி மனப்பான்மையோடு முஸ்லிம்கள் வாழ வேண்டும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்து கேளுங்கள். யா அல்லாஹ், உன் இஸ்லாத்தை நாங்கள் விட்டுவிடக் கூடாது. யா அல்லாஹ், முஸ்லிமாக வாழ்வோம், முஸ்லிமாக சாகுவோம். இந்த இஸ்லாத்தை தந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களோடு நாங்கள் சொர்க்கத்தில் சங்கமிப்போம். அதற்கு பாக்கியத்தை தா யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் நன்னம்பிக்கை வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆவை கேளுங்கள். வல்ல அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு அந்த நல்ல பாக்கியத்தை தரட்டும். இந்த நாட்டில் மட்டுமல்ல, உலகத்திலெல்லாம் வாழக்கூடிய முஸ்லிம்கள் நாட்டு ரீதியாகவும் அரசு ரீதியாகவும் நிம்மதியாக வாழக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் தஆலா தந்தருவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.